ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்களுக்கு சம்பள பட்டுவாடாவில் தாமதம் ஏற்படுவதை தவிர்க்க பள்ளி நிர்வாகிகளின் டிஜிட்டல் கையொப்பத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் 8300க்கும் மேற்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள், ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சம்பள பட்டியல் தயாரித்து தாளாளர், செயலாளர், மேலாளர் கையெழுத்திட்டு மாவட்ட கல்வி அலுவலகத்திற்கு அனுப்பப்படும். அங்கு அனுமதி கிடைத்த பிறகு தாளாளர் ஒப்புதலுடன் கருவூலத்திற்கு அனுப்பிய பின்னர் சம்பளம் பட்டுவாடா செய்யப்படுவதால் சம்பளம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. இதை தவிர்க்க சம்பள பட்டியலில் பள்ளி நிர்வாகிகளிடம் டிஜிட்டல் முறையில் கையெழுத்து பெறும் வசதியை அமல்படுத்த வேண்டும் என்று அரசு உதவி பெறும் பள்ளி தாளாளர்கள் சங்கம் அரசுக்கு கோரிக்கை விடுத்ததை அடுத்து தனியார் பள்ளி நிர்வாகிகளுடன் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சமீபத்தில் ஆலோசனை நடத்தினர். அதில் டிஜிட்டல் முறையில் அரசின் களஞ்சியம் செயலி வழியாக சம்பள பட்டியல் தயாரிக்க முடிவானது. இதையடுத்து களஞ்சியம் செயலியில் பள்ளி நிர்வாகிகளின் கையெழுத்தை டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்து அதன் மூலம் மாதந்தோறும் சம்பளம் வழங்கப்பட உள்ளது. இந்த புதிய நடைமுறையை மார்ச் 1 முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. எனவே இதற்கான நடைமுறைகள் குறித்து பள்ளி நிர்வாகிகளிடம் தெளிவுபடுத்துமாறு அனைத்து கல்வித்துறை அலுவலர்களுக்கும் கருவூலத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது.